உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு டிசிசி மீட்டிங்குக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான விஷயமும், சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வைத்திய அதிகாரி ஒருவர் வந்து மாற்றீடு இன்றி வந்து வைத்தியசாலைக்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. அதே மாதிரி தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு இடையிலான இந்த கலந்துரையாடல் பிற்போடப்பட்டிருக்கிறது சம்பந்தமான ஒரு விஷயம் இருக்கிறது. இது சம்பந்தமாகவே நான் இந்த வீடியோவில் வந்து நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது சம்பந்தமாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வைத்திய அதிகாரி ஒருவருக்கு வந்து மாற்றீடு இன்றி மதவாச்சி வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து வைத்திய அதிகாரி ஒருவர் மாற்றீடு இன்றி மதவாச்சி அச்ச வைத்தியசாலைக்கு வந்து மாற்றீடு செய்யப்பட்டது. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக சாவகச்சேரி வைத்திய அதிகாரிகள் கடும் ஆட்சேபனை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில இருக்கிறது அப்படின்றத எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லி, அதுக்கப்புறமாக இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் தெளிவாக சொல்லியிருந்தாங்க, சாவகச்சேரி வைத்தியசாலையில டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வைத்த ஒரு புள்ளியின் காரணமாக இன்று அங்கு இருக்கின்ற அத்தனை மருத்துவ சேவைகளும் சில என்ன சொல்றது ஒரு ஒரு தரமான வகையில வந்து நடைபெறுவதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவர் வைத்திய அதிகாரியாக நீக்கியதுக்கு அப்புறமாக வேறொருவர் வந்திருந்தாரு. ஆர் வந்திருந்தாலும் இதுக்கான புள்ளியை வந்து டாக்டர் அர்ச்சுனா போட்டிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்கே இருக்கின்ற வைத்தியர்கள் எல்லாருமே வந்து மக்களை வந்து அன்பாக உபசரிப்பதிலிருந்து எல்லா விஷயங்களும் செய்தது மட்டும் இல்லாமல் வைத்தியம் வந்து நிர்மாணம் செய்யப்பட்டிருந்தது, புதிதாக பெயிண்ட் அடிக்கப்பட்டதிலிருந்து அத்தனை மாற்றீடுகளும் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இரத்த வங்கி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி சிகிச்சை, அதாவது வந்து குழந்தை சிகிச்சை பெறுவோர் பிரிவு வந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இப்படி வந்து பல விஷயங்கள். அதே மாதிரி சாவகச்சேரி வைத்தியசாலையில வந்து அந்த ஸ்கேனர்கள் சிஸ்டங்கள் வந்து வேலை செய்த என சொல்லப்பட்டிருந்தது. இப்படி எல்லா விஷயங்களும் செய்யப்படுகின்ற பொழுது இப்படியான விஷயங்கள் வந்து யாருடைய கேள்வியும் இல்லாமல், அது யாருடைய மாற்றீடும் இல்லாமல் உடனடியாக ஒருவரை வந்து மாற்றுவது அப்படின்றது வந்து அங்கே இருக்கின்ற எல்லாருடைய வைத்தியர்கள் எல்லாருடைய மனசுலையும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருப்பது மட்டுமில்லாமல் மாற்றீடு செய்தது பற்ற பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு இப்போ இன்னொருவரை வந்து அந்த இடத்துக்கு வந்து இடம் போ அந்த இடத்துக்கு அனுப்பிவிட்டு அவரை மாற்றீடு செஞ்சிருக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட ஒரு வைத்திய சுகாதாரத்துறைக்குரிய ஒரு சரியான விஷயமா இருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி ரெண்டு மாசம் வந்து விடுப்பில் இருந்திருக்கிறாரு. ரெண்டு மாசமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அவருடைய பணிச்சுமை வந்து ஏனைய வைத்தியர்கள் தான் அதனை வந்து செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனினும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட அந்த வைத்திய அதிகாரி மதவாச்சி வைத்தியசாலைக்கு விசேட இடமாற்றமாக மாற்றப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார அமைச்சருடைய நெருங்கிய ஒருவர் வந்து அங்கே வந்து அந்த விஷயங்களை வந்து செய்து கொடுத்ததாகவும் செய்திகள்ல வந்து சொல்லப்படுகிறது. இதைத்தான் திருப்ப திருப்ப எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து சொல்லி கொண்டு வந்தார். அதாவது வந்து இங்கே வந்து வந்தீங்கன்னா இந்த அமைச்சு, இந்த சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இதனை வந்து நாங்கள் மாற்ற வேண்டும். இதனை மாற்றுவதற்காகத்தான் நான் குரல் கொடுக்கிறேன். இதுக்காக என்னோடு சேர்ந்து எல்லா வைத்தியர்களும் பயணிங்க அப்படின்னு சொல்லி ஆயிரம் தடவை கூப்பிட்டாரு. நான் வந்து உங்களை வந்து என்னுடைய அன்பான அண்ணாவாக, சகோதரனாக, நண்பனாக நான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உங்களோட பயணிக்கிறேன். நீங்கள் வந்து என்னை வந்து ஒரு துரோகியாக பாய்க்க பார்க்காமல் என்னை வந்து உங்கள ஒருவனாக பார்த்து வந்தீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் மன்னிச்சு கொண்டு என்னை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பிரச்சனை என்னென்னு சொல்லுங்கள். நான் வந்து அது சம்பந்தப்பட்ட யாரிடம் என்ன விஷயத்தை கதைக்கணுமோ அதனை கதைச்சு நான் உங்களுக்கு இந்த பிரச்சனையை வந்து நான் சுமூகமாக தீர்த்து தருகிறது மட்டும் இல்லாமல் நான் இதுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நல்ல முடிவையும் எடுத்து தருவேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர்கள் அங்கே இருக்கிற வைத்திய அதிகாரிகள் ஒருவர் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் இடமாற்றம் போனதால இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால் அவர்களுக்கு பணிச்சுமை அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் இதனால வந்து மருத்துவ உத்தியோகத்தர்கள் முக்கியமான தேவைகள் இருந்த பொழுதிலும் மருத்துவ உத்தியோகர்களின் ஆளணி பற்றாக்குறை காரணமாக பெரும் சவாலை சந்தித்து வருகிறார் என இந்த வைத்தியசாலையினுடைய அதிகாரிகள் சொல்லுகிறதாக செய்திகள் வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இதே சம்பந்தமாக யாழ் போதனா வைத்தியசாலையில இருக்கின்ற ஒரு வைத்திய நிபுணரும் வந்து பதினெட்டு ஆணணி ஆளணி இல்லாமல் அவரை வந்து இடமாற்றம் செய்த விஷயங்கள் வந்து ஏற்கனவே இந்த விஷயம் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. என்ன சொன்னா குறிப்பிட்ட வைத்தியர் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எத்தனையோ தடவை எத்தனையோ தடவை உங்களை வந்து வாங்கோ வாங்கோ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இது சம்பந்தமாக கதைப்போம் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுதும் ஆனால் யாருமே இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்தோ அல்லது வந்து அவருக்கு ஆதரவாகவோ குரல் கொடுக்கவில்லை. இப்போ வந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு குத்தி முறிஞ்சோ எந்த விதமான பலனும் இல்லை. அங் ஆக மொத்தத்தில் வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக பயணிக்காத பட்சத்தில் அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து உங்களோட ஒருவனாக ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறும் அப்படின்றத வந்து நான் இந்த வேளையில வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கிறது. இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புகள், அதாவது தமிழ் தேசிய கட்சிகள் அவங்களுடைய கலந்துரையாடல் வந்து பார்த்தீங்கன்னா பிற்படப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய ஏற்பாட்டில் வந்து தமிழ் தேசிய கட்சிகளுடான கலந் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட இருந்த போதிலும் தமிழரசு கட்சி தமக்கு உத்தியோகபூர்வமான அழைப்பு கிடைக்கவில்லை என தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய திரு கயேந்திரகுமார் அவர்கள் வந்து எல்லா க அவரோட சேர்ந்து கயேந்திரன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட கட்சியினுடைய செயலாளர் கயேந்திரன் வந்து தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கிற சி வி சிவஞானம் அவர்களை சந்திச்சு இது சம்பந்தமாக கலந்துரையாடியதோடு அவருக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் இந்த திங்கட்கிழமை கலந்துரையாடலுக்கு ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் வந்து யாருமே வந்து இந்த திங்கட்கிழமை வந்து இந்த குறிப்பிட்ட அந்த பேச்சுவார்த்தையில வந்து இணைந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியும் யாரும் வராத பட்சத்துல வந்து இது வந்து எதிர்வருகின்ற எட்டாம் தேதி வந்து மாற்றப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, பார்க்கலாம் இது எவ்வாறு என்ன வகையில வந்து இது மாறப்போகிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே வேளையில இன்னொரு விஷயம், அந்த ஏற்கனவே இதுக்கு முதல் பகிர்ந்த வீடியோல டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து முப்பத்தோராம் திகதி டிசிசி கூட்டத்துக்கு வருவாரா இல்லையா இது சம்பந்தமான ஒரு விஷயம் வந்து நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். நான் ஆனா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அழைப்பு விடுக்கப்படுமா இல்லையான்னு சொல்லி அந்த வீடியோ நான் பதிவு பதிவு செய்கின்ற வரைக்கும் தகவல்கள் கிடைக்கவில்லை. அந்த வீடியோ பகிர்ந்து ஒரு சில மணி நேரங்களுக்குள்ள வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான அழைப்பை வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்திருக்கிறார். அவருக்கான அழைப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுல வந்து இன்னொரு விஷயம் இருக்கிறது, டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி வழக்கு இருக்கிறது. இந்த வழக்கு அது வழக்குக்கு போவதா டிசிசி மீட்டிங்குக்கு போவதா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இன்னொரு பிரச்சனை வந்து இருக்கிறது, டிசிசி மீட்டிங்குக்கு போவதாக இருந்தால் டாக்டர் அர்ச்சுனா எந்த பிரச்சனையை பேசுவதென்று இருக்கிறது, அவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையும் எப்படி ஒட்டுமொத்த பிரச்சனைகளாக எடுத்து வச்சு பேசுவதாக பேசுவது என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாக. என்னன்னு சொன்னா நூற்றி எழுபது வைத்திய தொண்டர்களுடைய பிரச்சனை இருக்கிறது, யாழ் போதனா வைத்தியசாலையுடைய பிரச்சனை இருக்கிறது, சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய பிரச்சனை இருக்கிறது, மாநகர சபை பிரச்சனை இருக்கிறது, மீனவர் பிரச்சனை இருக்கிறது, ஒவ்வொரு கணக்குகளுக்குள்ளேயும் அந்த ஊழல் இருக்கிறது, அத்தனை ஊழல்களை வெளிக்கொண்டு வருவதா, இப்படி அதே மாதிரி பனை அபிவிருத்தி சபையினுடைய பிரச்சனை இருக்கிறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இதுல வந்து யாருக்கு குரல் கொடுக்கிறது என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதுக்கு முன்னம் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு முப்பத்தோராம் தேதி வழக்கு இருக்கிறது. அவர் வந்து குறிப்பிட்ட அவருடைய சட்டத்தரணியை ஊடாக அந்த வழக்கை ஒன்று பிற்போட வேண்டும் அல்லது வந்து அதை மாற்ற வேண்டும், மாற்றிவிட்டு தான் அந்த டிசிசி மீட்டிங் வர வேண்டும். இப்ப டாக்டர் அர்ச்சுனாவுடைய அடுத்த கட்டம் என்ன செய்வது அப்படி என்று இருக்கிறது. அவர் வழக்கை மாற்றுவாரா அல்லது வழக்குக்கு போவாரா, டிசிசி மீட்டிங்கை நிராகரிப்பாரா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த நேரத்துல குறிப்பிட்ட டிசிசி மீட்டிங்குக்கு வந்து பாத்தீங்க சொன்னா கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து வருவதா சொல்லியிருக்கிறது அனுர திசநாயக்கா. இந்த வேளையில வந்து அனுர திசநாயக்கா வருகின்ற வேளையில அத்தனை மக்களும் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட எங்களுடைய வைத்திய தொண்டர்களாக இருக்கலாம், மூவாயிரம் மாணவர்கள், அதாவது வந்து படித்த பட்டதாரி மாணவர்களாக இருக்கலாம், இவர் வேலை இல்லாத பட்டதாரிகள் அது அவர்களாக இருக்கலாம், அப்படி நிறைய மக்கள், அதாவது கடற்தொழில சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வருகிறது. இந்த வேளையில வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இப்ப இந்த பிரச்சனையை பேசுவதற்காக மக்களாகிய நீங்கள் தான் எந்த பிரச்சனையை பேச வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா எங்களுடைய வீடியோ பார்த்தா அதில் வந்து கண்டுகொள்வாரு. டாக்டர் அர்ச்சுனா வந்து டிசிசி மீட்டிங் போனால் எந்த பிரச்சனையை பேசுவது வந்து மக்களுக்கு இன்றைய காலத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்வதாக இருக்கும், அல்லது ஜனாதிபதியிடம் இதனை சொல்வதனால வந்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதனால யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற எங்களுடைய மணக்கள் அல்லது வடக்கு மக்கள், யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மக்கள், அவர்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்து நகரத்துக்கு அடிப்படையாக இருக்கிற பிரச்சனைகள் எதனை தீர்க்க வேண்டும், எது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேச வேண்டும் அப்படின்ற விஷயத்த நீங்க வந்து குறிப்பிட்ட இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரம் இன்னொரு விஷயம் வந்து கொஞ்சம் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. சாவகச்சேரி அப்படின்ற பகுதி வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய கோட்டையாக இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்தினுடைய நேரடி தாக்கமும் வந்து சாவகச்சேரி மீது தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அண்மையில வந்து குறிப்பிட்ட இளங்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல்லை பிடித்த பகுதி வந்து சாவகச்சேரி பகுதியாக இருக்குது. அதே நேரம் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அந்த பகுதியாக இருக்கிற சாவகச்சேரியில தான் இப்ப என்பிபி அரசாங்கத்தினுடைய அனுர திச நாயக்க அவர்களும் வந்து சந்திப்பதாக இருக்கிறது. எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா பழைய பகுதியில வந்து வருவதாக சொல்லி எழுதுமட்டுவாழ் வடக்கு படித்த மகளிர் கூட்டத்தை படித்த படித்த மகளிர் குடியேற்ற திட்டம் துர்க்கை அம்மன் கோவில் மூன்றில் வந்து எதிர்வரும் முப்பத்தொராம் தேதி மதியம் மதியம் இல்லை மாலை நான்கு மணிக்கு முதல் உங்களை வந்து சந்திப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நேரத்தில் இப்போ எல்லாருடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லது அவர்களுடைய நேர் கண்காணிப்பு அல்லது வந்து அவர்கள் எங்கே டார்கெட் பண்றார்கள், எதனை வந்து அவர்கள் அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்கன்னு சொன்னா சாவகச்சேரி, அதே மாதிரி யாழ்ப்பாண மக்களினுடைய அத்தனை வாக்குகளும் தங்களுக்கு கிடைக்கணும் இந்த மாகாண சபை தேர்தல் என்பதில் வந்து குறியா இருக்கிறார்கள். அதுக்கான நடவடிக்கைகளை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய த எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா சொல்லுவாங்க தம்பி இளங்குமரன் அவர்கள் வந்து எல்லா விதமாகவும் அவர் தன்னுடைய நடவடிக்கைகளை நகர்த்தி கொண்டிருக்கார். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடற்கரை, அதாவது வந்து இங்க பாசவூர் அந்த கடற்கரையாண்டிய பகுதிகளில் வந்து மீனவர்களை போய் சந்தித்தது மட்டுமில்லாமல் அது சம்பந்தமான பகிர்வுகளும் வந்து வெளியாகி இருக்கின்றன. இவர்களுடைய நோக்கம் எங்கே வந்து பிரச்சனை இருக்கிறதோ அந்த இடத்துல போயிட்டு அந்த மக்களை தங்கள் வசப்படுத்துவதற்காக திரு இளங்குமரன் அவர்களும் வந்து துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே வந்து மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் அப்படி என்றுதான் இருக்கிறது. மக்களாகிய எங்களுடைய பிரச்சனைகளை யார் பாராளுமன்றத்திலோ யார் ம மக்கள் பிரதிநிதிகளிடமோ அல்லது வந்து யார் அமைச்சுக்களிடமோ கொண்டு போய் கேட்கிறார்களோ அவர்களுக்கு தான் மக்கள் வாக்களிப்பார்கள். அந்த வகையில எங்களால் முடிஞ்ச வரை நூற்றுக்கு நூறு வீதம் சொல்ல முடியும் டாக்டர் அர்ச்சனாக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் மக்களை பொறுத்தவரையில மக்களுடைய மனங்கள்ல வந்து இடம் பிடிச்சிருக்கிற டாக்டர் அர்ச்சனாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வளவு இவ்வளவு நேரமாக கேட்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து எங்கே ஒருவர் வந்து மக்களுக்காக தன்னுடைய குரலை கொடுக்கிறாரோ, எங்கே ஒருவர் மக்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கிறாரோ அவருக்கான வாக்களை நாங்கள் அளிக்கின்ற பொழுது நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி எங்களுடைய வாழ்க்கை, அடுத்த கட்ட சந்ததியினருக்கான வாழ்க்கை, அவர்களுக்கான எதிர்கால திட்டங்கள் எல்லாவற்றையுமே இப்பவே அடிப்படை திட்டங்களாக போட வேண்டும். ஏனென்று சொன்னால் அண்மையில வந்து ஒரு கிளிநொச்சி நடந்த டிசிசி கூட்டத்தில் கூட வைத்தியசாலையினுடைய திட்டங்கள் என்ன என்று கேட்டுக்கின்ற பொழுது அந்த வைத்தியசாலையினுடைய அடுத்த கட்ட திட்டங்கள் அல்ல முப்பது வருடத்துக்குள்ள உங்களோட திட்டங்கள் என்ன, அஞ்சு வருஷத்துக்குரிய திட்டங்கள் என்ன, பத்து வருஷத்துக்குரிய திட்டங்கள் என்ன சொன்னால் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து அவர்களிடம் வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லி, அதாவது பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில நிச்சயமாக உங்களுடைய திட்டங்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நிச்சயமாக நீங்க சொன்னால்தான் அதுக்கான அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். எங்களுடைய அடுத்த கட்ட சந்ததியினர் இருக்கிறார்கள். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இதுல வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அடுத்த டிசிசி கூட்டது போகணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வேண்டுகிறோம். அதே மாதிரி அவருடைய வழக்கை வந்து குறிப்பிட்ட அவருடைய சட்டத்தரணி ஊடாக அதனை பிற்போடு விட்டோ அல்லது வந்து இன்னொரு டேட்ல வந்து மாத்திட்டோ அந்த குறிப்பிட்ட டிசிசி மீட்டிங்கு போயிட்டு எங்களுடைய மக்களுடைய சேவை சேவைகளை பூர்த்தி செய்வார் அல்லது அவருடைய பிரச்சனைகளை வந்து அனுராவிடம் முன்வைப்பார். ஏனென்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து இதுவரை அனுரா அரசாங்கம் வந்து அழைப்பு விடவில்லை, அவரை கூப்பிட்டு பேசவில்லை, தனிப்பட்ட ரீதியில பேசவில்லை. ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவரையும் கூப்பிட்டு பேச வேண்டிய கட்டாய கடமை இருக்கிறது. ஆனால் அனுரா அரசாங்கம் எவரையும் கூப்பிட்டு இதுவரை பேசவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பை கூப்பிட்டு பேசின மாதிரி அல்லது முஸ்லீம் கட்சிகளை கூப்பிட்டு பேசின மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவை வந்து இதுவரை கூப்பிட்டு பேசவில்லை. அவரும் ஒரு தனி சுயேட்சை குழு கட்சியினுடைய அல்ல பஃப்ரா கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அவரை இதுவரை கூப்பிட்டு பேசவில்லை. அவருக்கான சந்தர்ப்பம் இதுவாக இருக்கிறது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு. நிச்சயமாக பார்க்கலாம். டாக்டர் அர்ச்சுனா எதிர்வருகின்ற முப்பத்தோராம் தேதி ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை வருகின்ற டிசிசி மீட்டிங்கில் வந்து மக்களுக்காக தன்னுடைய குரலை முன்வைப்பார் அப்படின்னு சொல்லி நான் காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவருக்கு வழக்கு இருக்கிறது, அதுதான் இங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறது. பார்க்கலாம், வழக்கா அல்லது வந்து டிசிசி மீட்டிங்கா அப்படின்றத வந்து பொறுமையோடு தான் நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.